ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈரோட்டில் நடந்த புத்தக திருவிழாவுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்க வாங்கின புக்ஸை பற்றி உங்களுக்கு நான் இதில் ஷேர் பண்ணுறேன். எங்கள் பாப்பா வாங்கின ஃபஸ்ட்டு புக் வந்து மேஜிக் வாட்டர் புக். இது வந்து ரிப்பீட் டு யூஸ் அப்படின்னு போட்டிருக்குது. நம்ம திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலான்னு. அதோடு சேர்ந்து இந்த பேனா பேனா ஒன்று கொடுத்தாங்க. இதுதான் அந்த பேனா. பாப்பா ஓப்பன் பண்ணு, இதை ஓப்பன் பண்ணு. இப்போ பாருங்கள், இதில் வந்து அந்த பேனாவோட ஸ்க்ரூவை கழட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாப்பா அந்த பேனாவை எடுத்து ஸ்க்ரூ கழட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த அதில் இருக்க மேல் இருக்க கேப்பை கழட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேப்பை கழட்டு. இப்போ வாட்டர் ஃபில் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் பாப்பா வாட்டர் ஃபில் பண்ணுது. ஆ போதும் போதும். கேப்பை கேப்பை க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த டல்லாக தெரிகிற இமேஜ் வந்து எவ்வளோ பிரைட்டாக தெரிய போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பாப்பா ஷேட் பண்ணுங்கள், கீழேருந்து பண்ணுங்க பாப்பா, கையெடுங்க. ஈவனாக பண்ணிட்டு போங்க. எல்லா சைடும் பண்ணுங்கள். அந்த பாக்ஸ் ஃபுல்லாக இந்த கையெடுங்க. இங்கேயும் பண்ணணும். இங்கே எல்லாமே இருக்குது பிக்சரு. பாப்பா இப்படி இங்கேருந்து பண்ணிட்டு போங்க பாப்பா, ஃபேஸ்லேருந்து. ஆ பண்ணுங்க. இப்போ பிக்சர் தெரியுதா? ம்.
ரெயின்போ தெரியுது, அதில் ஒரு சிண்ட்ரலா வந்து நல்லா அழகாக தெரியுது பொம்மை. உண்மையிலுமே இந்த புக்கு வந்து மேஜிக் புக் தாங்க. எங்கள் பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை க ஷேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. கேப் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்களா பாருங்கள் பாப்பா. இப்போ பாருங்கள், அதில் ஒரு அணில் தெரியுது. பின்னாடி பாருங்கள் பேலஸ் தெரியுது நல்லா. ரெண்டு பறவை, மூணு பறவை தெரியுது. அப்புறம் மரம், ரெயின்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். உண்மையிலுமே இந்த புக் நல்லா இருக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க. பாருங்கள், இந்த பிக்சர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொம்மை தலைக்கு மேலே பாருங்கள், பனி படர்ந்த மாதிரி அது திரும்பவும் அதே முதல்ல எப்படி இமேஜ் கம்மியாக இருந்ததோ அதே ஷேப்புக்கு வந்து நிற்க போகுது. திரும்பவும் இந்த பிக்சர் ஃபுல்லாகவுமே அதே மாதிரி டல் இதுக்கு வந்துடும். இந்த ரெயின்போ கிட்ட இப்போ மாறுது, உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு பாருங்கள். நல்லா க்ளீனாக நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். திரும்பவும் நீங்கள் அந்த பெண்ணை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அது கலர் ஃபுல்லாகிடும். இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் இமேஜ் எவ்வளோ க்ளோஸ் ஆயிடுச்சு, ப மேகமூட்டமாட்டம் மூ க்ளோஸ் ஆகிட்டு வருதுன்னு. இப்போ திரும்பவும் பாருங்கள், அந்த ஃபேஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் தெரியுது. இப்போ அதுவும் இதாயிரும், அந்த கவுனு இதெல்லாம் க்ளோஸ் ஆகிடும். அப்போ பாருங்கள், பிக்சரே தெரியாது, டல் ஆகிடும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்த மாதிரியே அந்த பிக்சர் வந்து டல் இமேஜுக்கு வந்துருச்சு. இதில் வந்து ஒரு அஞ்சு பேஜ் கொடுத்துருக்காங்க. பேஜ் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணு பாருங்கள், இதுவும் டல்லாக தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணும்போது அதுதான் ரிப்பீட் டு யூஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் அந்த ஸ்பெஷல் பென் கொடுத்துருக்காங்க. அடுத்த பேஜ் திரு அடுத்த பேஜ் அவ்வளோதானா? அடுத்த பேஜ் இருக்கா?
அவ்வளோதான்.